பாலஸ்தீனத்துல இஸ்ரேல் ராணுவம் இன அழிப்பு யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு 607வது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் காசால கடந்த 24 மணி நேரத்துல என்ன நடந்திருக்குன்ற செய்திகளை வாங்க பார்க்கலாம். இன்றைக்கும் ஒரு மிக மிக கொடூரத்தின் உச்சத்தை இன்னைக்கு இஸ்ரேல் பண்ணியிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. என்னன்னு கேக்குறீங்களா? இப்ப காசா மக்களுக்கு உணவு இல்லை, அந்த உணவு விநியோகத்தை நாங்க தான் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இந்த இஸ்ரேலிய நாய்கள், இஸ்ரேலிய கோழைகள், ஹமாஸை எதிர்கொள்ளாத திராணியற்ற வெக்கங்கெட்ட நாய்கள், வெக்கங்கெட்ட கோழை ராணுவம் இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா, ரஃபா பகுதிகளுக்கு எல்லா மக்களையும் எப்போதும் போல வர வச்சிருக்கிறாங்க. உணவு விநியோகம் நாங்க பண்ண போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த உணவு விநியோகம் பண்றதுக்கு அமெரிக்காவுடைய சில நபர்களும் அங்க இருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா ஏற்படுத்தின ஒரு எய்டு பாயிண்ட் தான் அது. அந்த இடத்துக்கு எல்லா மக்களையும் வர வச்சு இன்னைக்கும் 27 அப்பாவிகளை, உணவு தேடி வந்த அப்பாவிகளை இன்னைக்கு சுட்டு கொண்டு இருக்கிறானுங்கன்ற செய்திகள் வந்திருக்குதுமா. அல்லாஹ் போதுமானவன். என்ன ஒரு கொடுமை பாருங்களேன். என்னன்னா அந்த மக்களுக்கு உணவு கிடையாது. திட்டம் போட்டுதான் அந்த மக்களை வந்து, நான் கீழே போட்டோஸ் போடுறேன் பாருங்க, அந்த குழந்தைகள் போட்டோவை திட்டம் போட்டுதான் ஒரு உணவு கொடுக்காத அளவுக்கு அந்த மக்களை இன்னைக்கு பசி பட்டினியோட மக்கள் உடல் மெலிஞ்சு 20,000 குழந்தைகள் சாகுற நிலைமையில இருக்குது. ஒரு திட்டம் போட்டு இன்னைக்கு ஒரு பட்டினி ஏற்படுத்தி இருக்கிறானுங்க இந்த பன்னாடை நாய்கள், இஸ்ரேலிய கோழைகள், இஸ்ரேலிய வெறிபிடித்த மிருகங்கள் கூட இவனுங்க ஒரு இழிவானவங்க. யூதன் எப்போதுமே ஒரு இழிவானவன் தான். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறானுங்க, எல்லாரையும் கூட்டு வச்சு இன்னைக்கு 27 பேரை சுட்டு கொண்டு இருக்கிறானுங்க ரஃபா பார்டர்ல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு செய்தி வந்திருக்குன்றதே மிக மிக ஒரு தாங்க முடியாத செய்தியா இருக்குது. உடனே UNRWA அமைப்பு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அன்னைக்கே ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சம்பவம் இப்ப நடக்கல, ஒரு 3 தினங்களுக்கு முன்னாடியே ஒரு 20 பேரை இதே மாதிரி உணவு தரோம்னு சொல்லிட்டு ரஃபா பகுதிகளில் சுட்டு கொன்னாங்க. அப்போ UNRWA அமைப்பு உடனே என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் அவங்க உங்களுக்கு ஹியூமன் ட்ராப் செட் பண்றாங்க, டெட் ட்ராப் செட் பண்றாங்க, உணவு கொடுக்கணும்னு உங்களை வர வச்சு உங்களை அந்த அழக நீங்க பசியோட இருக்கிறீங்க, அந்த மிதக்கத்துல நீங்க வருவீங்க, உங்களை சுட்டு கொன்னு அவனுங்க சந்தோஷம் அடைகிறானுங்க, அவ்வளவு சைக்கோ மனநிலையில இருக்கிறானுங்க, இனிமேல் அவங்க கொடுக்குற உணவை நீங்க வாங்காதீங்க, அந்த இடத்துக்கு போவாதீங்கன்னு சொல்லிட்டு UNRWA already சொல்லியிருந்தாங்க. இப்போ அவர்கள் போகாமையும் இருக்க முடியாது. ஏன்னா கீழே அந்த போட்டோஸ் எல்லாம் போடுறேன் பாருங்களேன். அந்த போட்டோஸ்ல உள்ள எல்லா குழந்தைகளும் எப்படி இருக்குது, உடல் மெலிஞ்சு 20,000 குழந்தைகள் இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போகுதுன்ற வரைக்கையே ஐநா வெளியிட்டு இருந்தாங்க. சோ இப்படி இருக்கிறப்ப குண்டடிப்பட்டாவது பரவாயில்ல, என் குழந்தைகளுக்கு ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கி கொடுக்கணும், அநியாயம் பண்றானுங்களே இந்த நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு வாங்குறதுக்கு தான் அவங்க போவாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு ட்ராப்பை செட் பண்ணி 27 பேரை கொன்னு சந்தோஷப்பட்டு விளையாண்டு இருக்கிறாங்க, துள்ளி குதிச்சிருக்கிறாங்க அப்பாவிகளை கொன்னுட்டு. இந்த கோழை ராணுவம், இஸ்ரேலிய கோழைகள், யூதன் என்றாலே இனிமேல் ஒரு இழிவானவன் தான், அவனை இனிமேல் ஹிஸ்டரி பேசும். ஹிட்லர் தான் யூதனுங்களை இன அழிப்பு செஞ்சான்றதை தாண்டி இனிமேல் நெத்தன்யாகு பாலஸ்தீன மக்களை இன அழிப்பு செஞ்சான் அப்படின்ற வரலாறு பேசும். யூதன் அதாவது ஹிட்லர் செஞ்சது 100க்கு 100 உண்மை அப்படின்ற விஷயங்கள் இனிமேல் எல்லா மக்களாலையும் பேசதான் போட போகுது. ஏங்க மக்கள் பசியோட இருக்கிறாங்க, பசி சாப்பாடுக்காக வந்திருக்கிறாங்க, அவனை சுட்டு கொண்டு விளையாண்டுருக்காங்கன்னா இவனுங்க என்ன ஒரு மனநிலையில இருக்கிறானுங்க, இவனுங்க பைத்தியக்காரனுங்க, இவனுங்க சைக்கோ மனநிலையில இருக்கிறானுங்க. இவனுங்க மக்கள் ஒரு அப்பாவி மக்கள், ஹமாஸ் தினமும் ஹமாஸ் கையில 60-70 பேர் செத்துக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த சனியை முடிச்ச நாய்ங்க. ஆனா ஹமாஸை கொல்றதுக்கு வக்கற்ற இந்த நாய்கள் ஒண்ணுமே பண்ணாத ஒரு அப்பாவி மக்கள் இன்னைக்கு சுட்டு கொன்றுக்கிறானுங்களே, என்ன நம்ம சொல்றது?
அடுத்தடுத்த செய்திகள் நான் வரேன் பாருங்களேன். இந்த சம்பவத்தை தொடர்ந்து உடனே என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஸ்பெயின் டப்புன்னு களத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஸ்பெயினோட பிரதமர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, பெட்ரோ சான்செஸ், இவர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு 300 மில்லியன் மதிப்புடைய ஒரு ஒப்பந்தத்தை வந்து இஸ்ரேலோட போட்டிருந்தாரு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் உடனே உடனே ஸ்பாட்ல என்ன பண்ணிட்டாரு, இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே $300 மில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்தை இன்னைக்கு இஸ்ரேல் கிட்ட கேன்சல் பண்ணிட்டு இருக்காரு இந்த மனுஷன். ஸோ இந்த ஸ்பெயினோட பிரதமர் வந்து அப்பவே palestine பக்கம் கிட்டத்தட்ட சாஞ்சிட்டாரு. palestine சுதந்திர நாடு ஆக்க போறோம்ன்ற மாதிரிலாம் இவர் அதிகமா பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இந்த சம்பவத்தை கேட்ட உடனே உடனே 300 மில்லியன், சின்ன தொகை கிடையாது, 300 மில்லியன் மதிப்பிலான இன்னைக்கு ஆன்டி டேங்க் மிசைல்களை வந்து இஸ்ரேல் கிட்ட வாங்குறதா பிளான் போட்டிருந்தாங்க. ஆன்டி டேங்க், அந்த டேங்குகள் அழிக்கிற மிசைல். ஸோ உடனே இன்னைக்கு இந்த ஒப்பந்தத்தை க்ளோஸ் பண்ணிட்டு இனிமேல் இஸ்ரேலுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெயினோட பிரதமர் இன்னைக்கு தூக்கி போட்டு போயிருக்கிறானுங்க, இவனோட சவகாசமே வேணாம்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து அயர்லாந்து. அயர்லாந்து இவங்களுக்கு இன்னொரு படி மேல போய் இன்னைக்கு நான் ஒட்டுமொத்த பொருளாதார தடையுமே இனிமேல் நான் இஸ்ரேல் மேல போட போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அயர்லாந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை போட்டு உடைச்சிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் நம்ம என்ன சொல்றாங்கன்னா, மக்களை தேடி தேடி இவனுக்கு இனஅழிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, இந்த திருட்டு கபோதி நாய்கள் மக்களை தேடி தேடி கொன்னுகிட்டு இருக்கிறானுங்க, உணவு உதவி வரவங்களை மேல கொல்றானுங்க, அதுல சந்தோஷப்படுறானுங்க, சைக்கோவா இருக்கிறானுங்க. இனிமேல் இவனுங்க கிட்ட எனக்கு எந்த இதுவுமே கிடையாது, இவனுக்கு மேல நான் பொருளாதார தடை போடுறேன்னு சொல்லிட்டு முதல் யூரோப்பியன் கண்ட்ரி, அதாவது யூரோப் யூனியன் சொல்லுவாங்க. இந்த அரபு அடிமை நாய்கள் எப்படி வந்து முஸ்லீம் லீக்னு வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாமே யூரோப் யூனியன் வச்சிருப்பாங்க. அந்த யூரோப் யூனியன்ல கிட்டத்தட்ட 27 நாடு இருக்குது. பிரான்ஸ், அமெரிக்கா, அந்த மாதிரி லொட்டு லொசுக்கு நிறைய நாடு இருக்குது. அதுல ஒரு நாடு தான் இந்த அயர்லாந்து. அயர்லாந்து நீங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்த பொருளாதார தடையுமே இன்னைக்கு நான் வந்து இஸ்ரேல் மேல போடுறேன். இதுதான் யூரோப் யூனியனோட முதல் நாடாகவும் சொல்லப்படுது. இஸ்ரேல் மேல பொருளாதார தடை போடுற யூரோப் யூனியனோட முதல் நாடுமே இந்த நாடாக தான் பார்க்கப்படுது. இனிமேல் இதை தொடர்ந்து யூரோப் யூனியன்ல இன்னும் பல நாடுகள் அயர்லாந்தை தொடர்ந்து இன்னும் பலவிதமான பொருளாதார தடைகளை இந்த இரக்கமற்ற மனிதாபிமானமற்ற கோழையான இந்த இஸ்ரேல் ராணுவத்தின் மேலையும் இஸ்ரேல் நாடு மேலையும் இன்னைக்கு பொருளாதார தடை போடுவாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரியான ஆதங்கமா இருக்குது மக்களே, முடியல. சரி வாங்கலாம். இந்த இரண்டு நாடுகள் பண்ணியிருக்கிறாங்களே, இன்னும் பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கிறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பிரான்சுமே வர அடுத்த மாதங்கள் கிட்ட palestine த்தை தனி நாடு அங்கீகரிக்க போறோம்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. இப்படி இருக்கிறப்ப வாங்க அப்படியே அரபு நாடுகள் சைடு போவோம். சவுதி தலைவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம கூட ஒரு போன காணொலி பார்த்தோம், கிட்டத்தட்ட 600 மதுபான கடைகளை சவுதியில் அமைக்கிறதுக்காக பிளான் போட்டிருக்கிறாரு நம்ம முகமது பின் சல்மான். மேலதிகமா நிறைய தியேட்டர்ஸ், பப்பு, அப்புறம் வந்து கூத்தடிக்கக்கூடிய பெண்கள் விடுதி எல்லாத்தையுமே தலைவர் எல்லாத்தையுமே சவுதி மக்கா மதினால ஓபன் பண்ணிட்டாரு. எப்பாற்பட்ட ஒரு புனிதமான நாடு, நபிகள் நாயகம் வாழ்ந்த ஊரு. சரி, மக்கா மதினா இருக்கிற மிகப்பெரிய புனிதமான தலம், அங்க உட்கார்ந்துகிட்டு இந்த ஷைத்தான் palestine மக்கள் முனாஃபிக்கு கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு வார்த்தை சொல்லாம இன்னைக்கு பப்புகளையும் பெண்கள் கூத்தடிக்கிற விடுதிகளையும் பார்களையும் ஓபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இந்த ஷைத்தான். அப்ப நெத்தன்யாவோட இவன் எவ்வளவு பெரிய கொடூரமானவனா இருப்பான். ஒரு கண்டன அறிக்கை இவன் இப்போ வரைக்கும் சொல்லல. இப்ப ஏற்பட்ட கொடூரத்தை பண்ணியிருக்காங்க.
அட்லீஸ்ட் ஒரு மனிதாபிமானம், ஒரு சாமானிய மக்களுக்கு இருக்கிற கோவம் கூட அவனுக்கு வரலன்றதுதான் பெரிய விஷயம். முஸ்லீம்ன்றதெல்லாம் தாண்டி விட்டுருங்க, ஏதாவது ஒரு நாட்டுல ஏதாவது இந்த மாதிரி ஒரு கொடூரம் நடக்கப்படுதுன்னு அந்த கொடூரத்துக்கு எதிராக ஒரு குரலாவது கொடுக்கணும்ல, அதை இந்த நாய் இப்போ வரைக்கும் கொடுக்கல. முகமது பின் சல்மான் பாத்துக்கோங்க. அடுத்தது வந்து UAE. இந்த UAE என்ன பண்ணா, இந்த போருக்கு முக்கிய காரணமே அமெரிக்கா தான். ஆனா அமெரிக்கா கிட்ட 1.2 ட்ரில்லியன், 1.2 ட்ரில்லியன்ங்கிறது 20 காசாவை இதுக்கப்புறம் மறுபடியும் உருவாக்கலாம். அப்பாற்பட்ட ஒரு காசை இந்த போருக்கு காரணமான அமெரிக்காவுடைய போய் போட்டிருந்தான் இந்த முனாஃபிகளின் பெரிய முனாஃபிக் UAE. மேலதிகமா என்ன தெரியுமா பண்ணிருந்தா, இஸ்ரேல்ல எம்பசில இருந்த ஒரு இரண்டு பேரை அமெரிக்கால ஒரு பாலஸ்தீன ஆதரிக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, அமெரிக்கா இஸ்ரேல் எம்பசில இருக்கிற 2 யூதர்களை சுட்டு கொன்னான். அது வந்து நம்ம கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம் தான். எல்லாருக்குமே அந்த ஆதங்கம் இருக்குது. ஆனா தீவிரவாதத்தை கையில எடுக்கக்கூடாது. 2 பேரை சுட்டு கொன்னா அந்த அந்த அவர் பாலஸ்தீன் சப்போர்ட்டா என்ன பண்ணாரு, 2 யூதர்களை சுட்டு கொன்னார். உடனே இவன் என்ன பண்ண, UAE மூக்கு வேர்த்து, எப்படி நீங்க அந்த 2 பேரும் சுட்டு கொன்னாங்க, இது வந்து தீவிரவாதம் தலை தூக்க கூடாது, யூதர்களை 2 பேரும் சுட்டு கொல்றது ரொம்ப தப்புன்னு மூக்கு வேர்த்து வந்தாங்க. இந்த நாய் இன்னைக்கு, இந்த UAE நாய் இன்னைக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கல. அன்னைக்கு 18 பேரு உணவு தரணும்னு கொன்ன போயும் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. இன்னைக்கு 27 பேர் கொன்ன போயும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. இந்த UAE எப்பாற்பட்ட முனாஃபிகா இருக்கிறானுங்கன்னு பாருங்க. அடுத்தது துருக்கி. அதாவது துருக்கி என்பது உச்சகட்ட பலம் கொண்ட நாடு. நான் கொஞ்சம் நார்மல் ஒரு மிக முக்கியமான நாடா தான் சொல்றேன். துருக்கி என்பது ஒரு மிக உச்சகட்ட பலம் கொண்ட நாடு, நேட்டோ பவர் கொண்ட நாடு. இவங்க நினைச்சாங்கன்னா இஸ்ரேலை 5 நிமிஷத்துல தரைமட்டமாக்கி இஸ்ரேல் என்ற ஒரு நாடு வரைபடத்திலே இல்லாத அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அப்பாற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாடு துருக்கி. இவங்க என்ன பண்ணாங்க, இடையில சிரியால கூட ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து ஒரே வாரத்துல அங்க இருக்கிற ஆல்ரெடி இருந்த பிரதமரை ஓட விட்டுட்டு இன்னொரு பிரதமர் அங்க அமைச்சு புதிய ஆட்சியை வர வச்சதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா துருக்கி. ஒரே வாரத்துல ஒரு நாட்டோட பிரதமரை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு பிரதமரை கொண்டு வந்தார் துருக்கி. அப்பாற்பட்ட பலம் கொண்ட நாடால இன்னைக்கு காசாவுடைய யுத்தத்தை கூட நிறுத்த முடியலன்றதுதான் சிரிப்பு வரக்கூடிய விஷயமா இருக்கு. யுத்தத்தை நிறுத்தலன்னு இல்லை, அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கான எந்த ஒரு முனைப்பையுமே இந்த துருக்கி என்ற முனாஃபிக் அர்துகான் மிகப்பெரிய சைத்தான் இவன் தான். இவன் இந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு எந்த விதமான செய்தியும் எந்த விதமான ஒரு முனைப்பையும் இப்போ வரைக்கும் எடுக்கலன்றதுதான் வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. இந்த முஸ்லீம் நாடுகள், இந்த முஸ்லீம் நாய்கள் எல்லாமே ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இன்னைக்கு இஸ்ரேல் ஆடுவானா? இதுல மேலதிகமா இன்னொரு ஒரு பெரிய முனாஃபிக்கான வேலையை துருக்கி பண்ணிச்சு. என்னன்னா, துருக்கியோட வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றான், காசால குழந்தைகள் கொல்லப்படுறது ஓகே தான், அதை நாங்க கண்டனத்திற்குரிய விஷயம்தான், அதற்காகலாம் நாங்க இஸ்ரேலை பகச்சிக்க முடியாது, இஸ்ரேலோட தொடர்புகளெல்லாம் எங்களால துண்டிக்க முடியாதுன்றானுங்களே இந்த நாய்கள். துருக்கி என்ற இவனுங்க தாங்க அழியணுமே. நெத்தன்யாகு கூட அப்புறம் அழிஞ்சுக்கிட்டுங்க. இந்த நாய்கள் தாங்க முதல்ல. இவனுங்கெல்லாம் ஒழுங்கா இருந்தானுங்கன்னா எல்லாருமே ஒழுங்கா இருப்பானுங்க. என்னன்னா குழந்தைகள் கொல்றது கண்டிக்கத்தக்கது தானா, ஆனா அதுக்காக எங்களுடைய தொடர்பு. நீ எல்லாம் முஸ்லீமாடா முதல்ல, நீ எல்லாம் அடிப்படை மனித தன்மை இருக்காடா உனக்கு?
இருக்கட்டும்டா, நீ எவ்வளவு வேணாலும் பிசினஸ் பண்ணிக்கூட, அங்க ஒரு குழந்தைகள் கொன்றாங்கன்னா ஏன்டா நீங்க ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிட மாட்டீங்க? அதனாலதான்டா இவன் இப்போ வரைக்கும் நம்மளை கேட்கவே ஆளு இல்ல, எத்தனை பேர் வேணாலும் கொன்னு குவிக்கலாம், எவ்வளவு அநியாயம் வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவனுங்க பாட்டுக்கு வெறி பிடிச்ச மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. நம்மளை கேட்க யாருமே இல்ல, ஆளே இல்லைன்ற மாதிரி ஆடுறாங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கண்டன அறிக்கை உன்னை பொழந்துருவான்னு ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை விட்டு பாருங்கடா, அவன் ஆட்டம் அடங்குதான்னு சொல்லிட்டு. நீங்க எதுவுமே விடாம தாண்டா இவங்க எல்லாம் கோழை பசங்க, கோழை நாய்கள், இவங்க எல்லாம் வந்து என்ன புடுங்க போறாங்க, நம்மள நம்ம அழிச்சு கொள்றதை கொல்லுவோம்னு சொல்லிட்டு நீங்க இஸ்ரேல் ஆடிக்கிட்டு இருக்கிறோம். என்னத்த சொல்றது, எல்லாருமே இந்த அரபு அடிமை நாய்களுக்கு எதிராக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். ரொம்ப கொடூரமா இருக்கு. ஒரு சாமானிய மக்களுக்கு வர கோபம் கூட இவனுங்களுக்கு வரமாட்டேதுன்றதுதான் ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. அவனுங்க பண்றதை விட இவனுங்க பண்றதை தான் நமக்கு இன்னும் தாங்க முடியாத விஷயமா இருக்குது. ஸோ உடனே என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இத்தாலியோட ஒரு கப்பல், அந்த கப்பல் பேர் வந்து ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக ஆர்வலர்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டியா. அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு கப்பல்ல காசாக்கு தேவையான மருந்துகள், உணவுகள் எல்லாத்தையுமே ஒரு கப்பல்ல கொண்டு வந்து இப்ப காசாவுக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. நேத்தி அந்த கப்பல், நேத்தியோ முந்தா நேத்தியோ அந்த இத்தாலியில இருந்து அந்த கப்பல் கிளம்பி இருக்குது. அந்த கப்பல் ஃபுல்லா எய்டு, அதாவது மருந்துகள், உணவுகள் இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஃப்ரீடம் ஃப்ளோட்டியான்ற கப்பல் இன்னைக்கு காசாவை நோக்கி வந்துகிட்டு இருக்குன்ற செய்திகள் வந்திருக்குது. இந்த கப்பல்ல என்னன்னா, ஆல்ரெடி ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இதே கப்பல் வந்து காசாக்காக வந்துகிட்டு இருந்தது. உடனே இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கப்பல் மேல ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல் எல்லாம் நடத்தினாங்க. நீ எப்படி அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கலாம், ஏன்னா நீ என்ன இதா, நீ எப்படி அந்த மக்களுக்கு உணவு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்ப ஒரு அராஜகம் பண்ணாங்க. நீ உணவு கொடுக்க மாட்டா கொல்ற, அடுத்தவங்க உணவு கொடுக்க வந்தாலுமே அவங்களையுமே அடிச்சு கொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்க என்ன பண்ணாங்க, எப்படியோ அந்த உணவுகளை 2 மாசத்துக்கு முன்னாடி சேர்த்தாங்க. இப்போ அவங்க பண்ற கொடுமையை பார்த்துட்டு மறுபடியும் களத்துல இறங்கி இருக்கிறாங்க. நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்க, எத்தனை அட்டாக் வேணாலும் பண்ணு, நான் காசா மக்களுக்கு உணவு கொடுப்பேன். நீ என்ன ரஃபா பார்டர் தானே அடைச்சு வச்சிருக்க, உணவு போக முடியாத அளவுக்கு எல்லா தானே சுத்தி அடைச்சு வச்சிருக்க, நான் சைட்ல இருந்து கடல்ல இருந்து வந்து வழியா வந்து நான் கொடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கப்பல் வந்துகிட்டு இருக்குது. பாராட்டிற்குரிய விஷயம். அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் பண்றாங்களே, முஸ்லீம் நாடுகள் நாய்கள் உட்கார்ந்து இருக்கிறப்ப இப்படி ஒரு விஷயம் அந்த இத்தாலியை சேர்ந்த கப்பல் பண்ணுதே, அந்த மக்கள் பண்றப்ப அவர்களை பாராட்டுக்குரிய விஷயம். இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இப்படிப்பட்ட செய்திகள் வந்திருக்குது. இன்றைக்கு இன்னொரு ஒரு செய்தியுமே வந்திருக்கு. என்னன்னா, இந்த டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறான்ல, இந்த உலக மகா சைத்தான் டொனால்ட் ட்ரம்ப், ஈரான் கிட்ட என்ன சொல்றான்னா, உங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாது, என்கிட்ட இருக்கலாம், ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடாதுன்றதான் ஈரான் கிட்ட அடிக்கடி சொல்லிருக்கிறான். பேச்சுவார்த்தைகள்லாம் கூட நடந்தது, 4 பேச்சுவார்த்தை நடந்தது, 5வது பேச்சுவார்த்தைக்கு நாங்க ஒத்து வர மாட்டோம்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லிட்டாங்க. ஏன், எதுக்கு ஈரான் சொல்றாங்கன்னா, என்கிட்ட ஒரு இப்ப வந்து யுரேனியம் வந்து இப்ப வந்து அணு ஆயுதம் நான் தயாரிக்க போறேன், அதுக்கு அணு ஆயுதம் தயாரிக்கல, அணு சம்பந்தமான விஷயங்கள் நான் பண்ண போறேன், கரண்ட் தயாரிக்க போறேன், அதற்கு எனக்கு யுரேனியம் தேவைப்படுது, நான் அந்த யுரேனியத்தை செறிவூட்டி தான் ஆகணும். அப்படி இருக்கிறப்ப நீ என்ன சொல்ற, அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, அந்த யுரேனியம் நீ வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஈரானை சொல்றாங்க. அப்ப ஈரானுக்கு கோவம் வருது, ஏன் நீ மட்டும் வச்சிருக்கிற, நீ யூஸ் பண்ற, நானும் பண்ணுவேன், என்ன யாரு கேட்பான்ற மாதிரி ஈரானுமே அந்த மனநிலைக்கு போயிட்டாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா ட்ரம்ப், என்கிட்ட தான் அணு ஆயுதம் இருக்கணும், உங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஆல்ரெடி ஈரான் கிட்ட எல்லா அணு ஆயுதமும் இருக்குது, இதுதான் எழுதப்படாத உண்மையா இருக்குது, எல்லாத்தையும் பங்கருக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க, அது வேற விஷயம். ஈரான் கிட்ட இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, அப்ப ஈரான் கிட்ட இருக்குது. ஆனா ஈரான் கிட்ட எக்காரணத்து கொண்டும் அணு சம்பந்தமான பொருட்கள் எதுவுமே போயிடக்கூடாதுன்னு அமெரிக்கா ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. சோ என்ன பண்ண போறாங்கன்னா, உடனே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து எப்போதும் எப்போ வேணாலும் நாங்கள் ஈரான் மேல தாக்கம் நடத்த போறோம்ன்ற மாதிரி இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அங்கேருந்து அந்த இஸ்ரேலிய அடிமை நாயும் அந்த இவனை கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்களே, என்னமோ சொல்லுவாங்களே, கூலிப்படை, உடனே இந்த கூலிப்படையும் கிளம்பி வந்துருச்சு. அமெரிக்காவோட கூலிப்படை தான் இஸ்ரேல். அவன் இன்னைக்கு கிளம்பி வந்து நானும் ஈரானை தாக்க போறேன்னு சொல்லிட்டு விஷயம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். இவனுக்கு என்னன்னா இப்ப ஈரானுக்கு அமெரிக்காவுக்கு எப்படியோ ஒரு சண்டையை மூட்டி விட்டு இதுல குளிர் காஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன். யூதனோட ஒரு ஈனத்தனமான புத்தி அதுதான். ரெண்டு பேருக்கு சண்டையை மூட்டி விட்டு இவனுங்க வந்து போனோம். அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு சண்டையை மூட்டி விட்டு இவனுங்க ஜாலியாக வேடிக்கை பார்க்கலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. ஸோ எப்படி நடக்குதுன்றதை இனிமேல் பொறுத்து தான் பார்க்கணும். ஈரான் என்ன பண்றாங்கன்னா உடனே அவர்களுடைய அணு ஆயுதம், அணு செறிவூட்டுற எல்லா இடங்களையுமே இன்னைக்கு மிகப்பெரிய பலத்த பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அங்க ட்ரோனு மிசைல்கள் ஏதாவது வந்துச்சுன்னா வான்பரப்பு அளிக்கக்கூடிய சாதனங்கள் எல்லாத்தையுமே அந்த அணு செறிவூட்டுற இடத்துக்கிட்ட இன்னைக்கு ரெடியா வச்சிருக்கிறாங்க. ஈரானுமே ஒரு போர் நிலைக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட போயிருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. என்ன வேணாலும் நடக்கலாம், விடிஞ்சா என்ன வேணாலும் நடக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இருந்தாலும் பாதுகாக்கணும், ஈரானையும் பாதுகாக்கணும். பாலஸ்தீனத்திற்காக போராடக்கூடிய ஒரே நாடு ஈரான் தான். இப்ப கொஞ்சம் நஞ்சமாவது பாலஸ்தீனுக்கு கொஞ்சமாவது எல்லாம் மதிப்பு மரியாதை இருக்குதுன்னா அது ஈரானால தான். ஏன்னா ஈரான் தான் பல ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் அமைப்பு, இந்த ஹிஸ்புல்லா, ஹூதிகள் இவர்களெல்லாம் அமைச்சு பாலஸ்தீனத்தை கொஞ்சமாவது பாதுகாத்துட்டு இருக்கிறாங்கன்றதை தான் பார்க்க முடியும். ஈரானும் இல்லை அப்படின்னா பாலஸ்தீனம் ஒன்று ஒண்ணு இல்லைன்றதுதான் எழுதப்படாத உண்மையா இருக்குது. எல்லாருமே ஈரானுக்காக துவா செய்யுங்க, முஸ்லீம் மக்களுக்காக துவா செய்யுங்க, பாலஸ்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க, காசாக்காக துவா செய்யுங்க. நீங்கள் செய்யற எந்த ஒரு துவாயும் அல்லாஹ் நிராகரிக்க போவதில்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் உன்னிப்பா கேட்டுக்கொண்டிருக்கிறான்றதை நம்புங்க இன்ஷா அல்லாஹ். இஸ்ரேல் என்ற ஒரு நாய் வெறி பிடித்த மிருகத்தை எல்லாரும் இனிமேல் அடிச்சு கொள்ள வேண்டிய நாள் வந்துருச்சு இன்ஷா அல்லாஹ். எல்லாம் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் அப்படின்ற உயரிய கோரிக்கைகளோட இந்த செய்திகள் தான் முதல் கட்டமா வந்திருக்குது. அடுத்தடுத்த செய்திகள் என்னன்றதை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாலஸ்தீன் சம்பந்தமான உண்மை தகவல்கள் தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.